இந்த Sandra prajean இவங்க ரெண்டு பேரும் இன்னுமே திருந்தல அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. சீரியஸ்லி சொல்றேன், ஏமா Sandra என்னதாம்மா உனக்கு பிரச்சனை? இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா என் புருஷன் வந்து பல ஹீரோயின்ஸ் கூட நடிச்சிருக்காங்க, என் புருஷன் வந்து அவ்வளோ அழகான பொண்ணு கூட நடிக்கும் போது எனக்கு பொசசிவ்னஸ் வரல, திவ்யாலாம் ஒரு ஆளா பிஸ்கோத்து அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட்ல Sandra பண்ணதுக்கு பின்னாடி ஏமா இதை பண்ண அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டா அந்த இடத்துல எது எல்லாத்துக்கும் காரணம் மேல இருக்கவன் தான் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் பிஆர் தான் காரணம், பிஆர் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியல, நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்ற கேள்விக்கு நான் ஏன் இப்படி பண்ணேன்னு தான் பதில் சொல்லணும். ஆனா அவங்க அப்படி பதில் சொல்லாம இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான், தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க, வீட்டுக்குள்ள நடந்த எல்லாத்தையும் தப்பா மாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமான உருட்டு உருட்டிட்டு இருக்காங்க. அதாவது பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த கலாட்டா பிகை நோட்ஸ் இவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க அமைதியா இருந்தா கூட இந்த prajean and Sandra இவங்க எல்லாரும் எப்பயோ மறந்துட்டு இருப்போம். இவங்க வந்து கூப்பிட்டு வச்சு இந்த ஃபேன்ஸ் மீட் ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் அப்படின்னு நடத்துறது மூலியமா சோ திருப்பி எல்லாத்தையும் கலரி திருப்பி அவங்க வந்து செருப்படி வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சரி, என்ன மேட்ரு, Sandra மேல ஏன் இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க நேத்துல இருந்து அப்படின்ற மேட்டரை ஃபுல்லா பார்த்துடலாம். ஏன்னா பிகை நோட்ஸ்ல நேத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த prajean and Sandra அவங்களோட ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவலோட அந்த செகண்ட் பார்ட் 2 வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல Sandra பேசிய விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் உக்கிரமா பேசிட்டாங்க. அதாவது அவங்க எல்லாமே நான் வந்து நேர்மையா இருந்தேன், எல்லாம் உண்மையா இருந்தேன், ஆக்சுவலா இங்க வந்து பாத்தீங்கன்னா பிஆர் மேட்டர் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணது நான் தான், ஸோ அதனாலேயே மொத்த பிஆர் டீமும் சேர்ந்து என்ன அடி அடின்னு அடிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த பிஆர்னால தான் நான் இந்த நிலைமைக்கு ஆளானேன், என்ன ட்ரோல் பண்ணது எல்லாமே பிஆர் தான், பிஆர் இல்லைன்னா என்ன இந்த அளவுக்கு பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு சைடில், இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா prajean வந்து இந்த மாதிரி வந்து பேப்பர் ரவுடி பேப்பர் ரவுடின்னு அவர் சொல்லிட்டு இருந்தோம்ல, திருப்பியும் வந்து அதை நிரூபிக்கிறாருங்க. நான் உள்ள போய் பார்த்தீங்கன்னா வியானாக்கு ஒரு ஆணி அடிச்சிருப்பேன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு ஒரு ஆணி அடிச்சிருப்பேன், ஆணி அடிச்சு மாட்டி விட்டுருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காரு. ஐயா பிரஜனை, என்னையா நீங்க எந்த உலகத்துல வாழ்றீங்க? ஆக்சுவலா இங்க விஷயம் என்னன்னா அவங்களை எல்லாம் ட்ரோல் பண்ணது யாருன்னா பப்ளிக் தான். ஆக்சுவலா பப்ளிக் தான் அவ்வளோ ட்ரோல் பண்ணாங்க. ஆனா இப்போ என்ன சொல்றாங்க, இல்ல பப்ளிக்லாம் எங்களை ட்ரோலே பண்ணல, எங்களை இவங்களாம் கலாய்க்கவே இல்லை, எங்களை கலாய்ச்சது எல்லாமே பிஆர் மட்டும் தான் கலாய்ச்சாங்க, அது வாண்டடா பார்த்தீங்கன்னா சில பேரோட சதி செயல்கள் அப்படின்ற மாதிரி prajean and Sandra உருட்டிட்டு இருக்காங்க. ஒருவேளை உண்மையில அவங்க அதை தான் நம்பிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியலங்க. ஏன்னா அவ்வளோ ஜென்யூனா அவங்க நம்புறதை அப்படியே பேசுறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஒண்ணு இவங்க சரியான பைத்தியமா இருக்கணும், இல்ல சரியாகாத பைத்தியமா இருக்கணும், கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் யோசிக்க தோணுது. அதான் ரியாலிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆக்சுவலா ஆங்கர் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்கறாங்க, ஏமா Sandra இந்த மாதிரி வந்து இவர் வந்து உன் காலில் விழுந்தார்ல, அவர் கமருதீன் வந்து உன் காலில் விழுந்தது, அதுக்கப்புறம் கமருதீனை பார்த்து நீ பயந்து ஓடுனது, அதுக்கடுத்து பார்வதியை பார்த்து பயந்தது, கமருதீனை பார்த்து கத்துனது, இதெல்லாம் நடிப்பு நடிப்புன்றாங்களே, இது மேல ஏகப்பட்ட ட்ரோல் வந்து வச்சாங்களே, ஸோ இதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்ற ஒரு சாதாரண கேள்விதான். இந்த கேள்விக்கு வந்து எஸ் நான் நடிச்சேன் அப்படின்ற மாதிரி உண்மையை ஒத்துக்கலாம். சரி இல்ல அப்படின்னா கூட இல்ல அந்த இடத்துல வந்து நான் பயந்தேன், உண்மையிலேயே எனக்கு அப்படி பார்க்கும்போது அப்படிதான் இருந்தது அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க சொல்ற பதில் என்னன்னா, அதாவது அங்க நடந்தது எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நார்மலான விஷயம் தான். ஆனா ஒன்ஸ் அவங்க ரெட் கார்டு கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாம் அந்த பிஆர் டீம் வந்து என்ன ஆயிடுச்சு, மொத்த பேர் என் மேல ஃபோக்கஸ் திருப்பி என்ன வந்து நெகட்டிவா ஒரு மாதிரி ட்ரோல் பண்ணி ஒரு மாதிரி காமிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி Sandra ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. மத்தபடி அது நடக்கலன்னா அந்த பிஆர் டீம்லாம் அப்படி பண்ணலன்னா மக்கள் எல்லாம் என்ன நம்பி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. எனக்கு என்ன விஷயம்னா, பிஆர்ன்றது நடக்காத ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வந்து இதுதான் நடந்ததுன்ற மாதிரி காமிக்க முடியாது சாண்ட்ரா ஸ்கேண்ட்ரா அப்படின்ற மாதிரி நான் சொல்ல வரல. ஆனால் இப்போ நீங்க பண்றதை பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. அப்படியே ஒரு டோட்டல் நரேட்டிவா மாத்துறீங்களே புதுசா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சீரியஸ்லி அங்க விஷயம் என்னன்னா, உள்ள என்ன நடந்ததோ அதுதான் பிஆர்ஆல காமிக்க முடியும், கரெக்ட்டுங்களா? இந்த மாதிரி இங்க நடந்தது, இந்த மாதிரி சாண்ட்ரா வந்து பார்த்து பயந்தது அப்பட்டமா பார்க்குற மக்களுக்கே தெரியுது. ஏய் என்னடா இவங்க இப்படி பண்றாங்க, இது வந்து பேனிக் அட்டாக் மாதிரி இல்லையே, அதை விட எக்ஸ்ட்ரீமா இருக்கே அப்படின்ற மாதிரி உள்ள இருக்க கானா வினோத்தே உள்ள இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவங்க பண்றதெல்லாம் எனக்கு தெரியாதா, உன்னை பார்த்து கத்தும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஓரளவுக்கு ஓவர் ஆக்டிங் தான் போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளே கானா வினோத் சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா ஒட்டுமொத்த பேருக்கு தெரியுது அந்த மாதிரி வந்து நடிக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்க பிஆர் டீம் தான் மொத்தமாக மாத்திட்டாங்க. இது மக்கள்லாம் எங்களை வந்து கலாய்க்கல, ட்ரோல் பண்ணல, எதுவுமே பண்ணல, பிஆர் டீம் தான் டோட்டலாக இதை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த பழியும் தூக்கி பிஆர் டீம் மேல பழிய போட்டாங்க. பிஆர் டீம்ன்றது divya மேல பழிய போட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொரு மேட்ரு, அந்த 30 லட்சம் divyaக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்சம் பிஆர், 30 லட்சம் பிஆர் அப்படின்னு 30 lakhs 30 lakhs சொல்றாங்க. ஆக்சுவலா கொஞ்சமாவது மண்டைக்குள்ள மூளை இருந்தா யோசிக்கணும். பிஆர் இருக்கு, ஆக்சுவலா divyaக்கு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அவங்க 4-5 பேர் சொன்னாங்க, divya, Sabari, Kamaruddin, so இந்த மாதிரி பார்வதி, இந்த மாதிரி 4-5 பேர் வந்து பிஆர் டீம் இருக்கு, பிஆர் டீம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருக்கு அங்கதான். ஆனா 30 லட்சம் கொடுத்து யாரும் பிஆர் டீம் செட் பண்ண மாட்டாங்க ஸ்கேண்ட்ரா. ஏன்னா அவ்வளோ பெரிய அமௌண்ட் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, வின்னருக்கே பார்த்தீங்கன்னா டாக்ஸ் போக அவ்வளோ அமௌண்ட் வராது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 30 லட்சம் கொடுத்து பிஆர் டீம் செட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து அது அது எப்படி சொல்றது, இவங்க கிட்ட ப்ரூஃப் இல்லை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி என்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க, இன்னொரு வைல்ட் கார்டு கண்டஸ்ட் வந்து கேட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. என்னன்னா 30 லட்சத்தை வந்து உன் தலையில வந்து மிளகா அரைக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா இங்க வந்து பிஆர் டீம் இருக்கு, divyaக்கு இருக்கு, நிறைய பேர் வீட்டுக்குள்ள இவங்க சொன்ன லிஸ்ட் எல்லாருக்குமே பிஆர் டீம் இருக்கு. ஆனா 30 லட்சம் கொடுத்துலாம் செட் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு கேனா வேற யாரும் இல்லை. மேபி நீங்க வேணா செட் பண்ணிருக்கலாம். ஸோ அதை அவங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா நம்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இன்னொரு மேட்ரு, இந்த பொசசிவ் ஆனாங்கல்ல, ஆக்சுவலா divyaவும் அவங்க புருஷனை கனெக்ஷன் பண்ணி, ஸோ இந்த பொசசிவான மேட்டரை வந்து அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க வந்து அது அப்படி டோட்டலாக வேற ஒரு நரேட்டிவ் சொல்றாங்க. என் புருஷன் கூட இதை divyaவோட அழகான பொண்கள்லாம் நிறைய பொண்ணுங்கள்லாம் நிறைய நடிச்சிருக்காங்க கூட. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க, பாவனி, ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து என் புருஷன் கூட நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்கள கேளுங்க, நான் வந்து யாருக்கிட்டயுமே பொசசிவ் ஆனதே இல்லை, அழகா இருந்தால் நானே பார்த்தீங்கன்னா என் புருஷன் கூட நடிங்கன்னு தான் சொல்லுவேன். ஸோ இந்த இடத்துல வந்து divyaவோட அழகா அவ்வளோ பேர் இருக்கும்போது அவங்க மேல பொசிட்டிவ் வராமல் இங்கே மட்டும் ஏன் வந்தது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன்னா அது ஒரு சீரியல் செட்டு, இது ஒரு வீடு. இந்த வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா யாரும் நடிக்கல, இங்க வந்து வாழ்றாங்க. ஸோ இங்க வாழும்போது உங்களுக்கு அந்த தாட் வந்துருச்சு. அதாவது வீட்டுக்குள்ள நீங்க என்னென்ன பேசுனீங்க, எப்படி நடந்துட்டீங்க அப்படின்றது டோட்டலாக நாங்கள் பார்த்துட்டோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் அப்படி ஒரு தாட்டே இல்லை. இது prajean வந்து புதுசாக ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு. அதாவது இந்த இடத்துல வியானா, ரம்யா இவங்க தான் உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டிக்கு அப்படி ஒரு தாட்டே இல்லை, பொசசிவ்னஸே கிடையாது அப்படின்ற மாதிரி இங்க வந்து முட்டு கொடுக்குறாருங்க. எனக்கு என்னன்னா, prajean வெளியே வந்து சில இன்டர்வியூலாம் பேசினாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேட்டரை வந்து ஓகே சாண்ட்ரா தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, தப்பா இது பண்றாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அது வரைக்கும் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் வந்து அவர் பேசின விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இது வந்து டு the எக்ஸ்ட்ரீமுக்கு வந்து பிரஜன் பேசிக்கிட்டே இருக்காரு. அதாவது எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாண்ட்ரா பண்ணது எல்லாமே சரி அப்படின்றத நியாயப்படுத்துற விதமா மேபி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்து ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே எப்படி எப்படி பேசணும், இது எப்படி சமாளிக்கணும், இது எப்படி ட்விஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பக்கா பிளான்டா. சேச்சி சாதாரண ஆள் இல்லம்மா, எம்மா நடிப்பு அரக்கின்றத திருப்பி ஸ்டேஜில் வந்து ஒரு தடவை ப்ரூவ் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலே நீங்க யோசிச்சு பாருங்களேன், சில பேர் கேட்பாங்க ஏன் ப்ரோ அதான் முடிஞ்சிருச்சுல சாண்ட்ரா விட வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நானா வச்சுக்கிட்டு வஞ்சனம் பண்றேன், இங்க என்ன பண்றாங்க, அதாவது பிகே நோட்ஸ் கலாட்டா இவங்க ரெண்டு பேருக்கு கண்டென்ட் என்னது, இவங்களை கூப்பிட்டு வச்சு செருப்படி வாங்க வைக்கிறது. இவங்களாம் என்ன பண்ணும், வந்தமா ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசணுமா போனோமான்னு இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இதை ஒரு டாபிக் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம் பேசுவோம்னு நினைக்கிறீங்க. வரது பார்த்தீங்கன்னா வன்மத்தை கொட்டுறது, இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி வேற மாதிரி பேசுறது. ஸோ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தா நமக்கு அதை பார்க்கும்போது கடுப்பாவது. உண்மையில சொல்றேன், எனக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால ஷேர் பண்ணியிருந்தாரு. ப்ரோ இங்க பாருங்க, இந்த பார்ட் 2 வீடியோல சாண்ட்ரா பேசுனதெல்லாம் பாருங்க, அவர் அப்படி கூட ஸ்கேண்ட்ரா பேசுனதெல்லாம் பாருங்க, பார்த்துட்டு என்ன ப்ரோ இதை பத்தி ஒரு வீடியோ போட்டே ஆகணும் ப்ரோ நீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி கேட்டிருந்தாரு. ஸ்ரீநாத் எனக்கு அதை பார்க்கும்போது சிம்பிளாக தான் தோணுச்சு. ஆக்சுவலாக இங்கே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து பயங்கரமாக மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்னன்னா, அவங்க பண்ணது எல்லாமே ஒரு மாதிரி ஆக்டிங்னு அவங்க ஒத்துக்கல, ஆக்டிங் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பிஆர் டீம் தான் என்ன ஒரு மாதிரி வந்து என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் நான் பிஆர் டீம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், அது இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னு மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணதுனால அந்த காண்டில் சாண்ட்ரா வந்து தாக்கிட்டாங்க. சாண்ட்ராவை தாக்கலைன்னா சாண்ட்ரா போய் டைட்டில் வின்னர் ஆகி கப்பை தூக்கியிருப்பா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இது பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இதுல வேற விக்ரமுக்கு வந்து சாண்ட்ரா ஆதரவு வேற, இதுல வேற அது வேற ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, நடிப்பு அரக்கனுக்கு நடிப்பு அரக்கி ஆதரவா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, விக்ரம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா பண்ணது நடிப்பு இல்லை, ஏன்னா பக்கத்துல இருந்து நான் பார்த்தேன், அது உண்மையிலேயே எனக்கு அப்படிதான் தோணுச்சு அப்படின்ற மாதிரி விக்ரம் ஒரு ஆள் மட்டும் தான் சொல்றாரு. ஸோ அந்த ஒரு ஆளுக்கு சப்போர்ட்டா பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா போய் நிற்கிறாங்க. சாண்ட்ராக்கு சப்போர்ட்டா அவர் வந்து பேசுனதால சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமை மட்டும் தான் தாக்கி பேசல, மிச்சப்படி எல்லாரையும் தாக்கி தாக்கி தான் பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆனா இந்த பிரஜன் இருக்காரு, தயவு செஞ்சு இந்த பேப்பர் ரவுடியா பிஹேவ் பண்றதை கொஞ்சம் நிறுத்திக்கோங்க பிரஜன். அதாவது நான் போய் அப்படி பண்ணிருப்பேன் இப்படி பண்ணிருப்பேன், நாங்க தான் பார்த்தோமே, ஒன்றும் பண்ணலையே. மொதல் நாள் அந்த promo wild card entry promo வரும்போது நான் கூட ஃபயர் விட்டேன், இந்த பிரஜன் போய் ஏதோ பண்ண போறாருங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இவ்வளோ ஒரு டம்மி பாவாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. எனிவேஸ், இந்த பிரஜன் அண்ட் சாண்ட்ரா அந்த ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் நீங்கள் நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, எதுக்காக இவங்க வந்து இப்படிலாம் வந்து சமாளிக்கிறாங்க, ஒரு விஷயம் புதுசாக வந்து ஒரு நரேட்டிவ் மாற்றுறாங்க, அவங்க மேலே இருக்க தப்பை அக்செப்ட் பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்ற மாதிரி சிம்பிளாக தோணுதா, இல்லை இவங்க இதெல்லாம் பண்ணுறது வந்து ஓகே அவங்க மேலே இருக்க தப்பை இப்பயே சரி பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க, அதுக்கோசம் பண்ணுறாங்க. ஏன்னா பிரஜன் ஒரு மேட்டரே சொல்லியிருந்தாரு, அந்த இதுலேயே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திவ்யா வந்து இந்த மாதிரி பிரஜன், அதாவது எனக்கு வீட்டுக்குள்ள யாராவது ஒரு ஃப்ரெண்டு வந்து வெளியே கூட்டு போகணும் அப்படின்ற மாதிரி யாருமே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ பிரஜன் போய் அண்ணன் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்ல. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என் தங்கச்சியா பார்த்தேன், ஆனால் திவ்யா வந்து இவங்க வந்து ஃபேக்காக கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன அந்த இடத்துல அந்த ரிலேஷன்ஷிப்பை உடச்சிருப்பா, அப்படி என் தங்கச்சி வந்து உடச்சிருப்பா அப்படின்னு நெக்கலாம் மாதிரி கலாச்சிருப்பாரு. ஆக்சுவலாக அந்த இடத்துல ரியாலிட்டி என்ன நடந்திருக்குன்னா, அந்த இடத்துல பிரச்சனை வந்து divya சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க சொன்னது Sandra வந்து என்ன ஹக் பண்ணும்போது ரொம்ப ஃபேக்கா இருக்கு அப்படின்ற போது தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா prajean என்ன நினைச்சாரு, அவரு நான் தான் தான் என்ன தான் அவங்க சொல்றாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு என்ன ஒரு அண்ணன் தங்கச்சி பாண்டிங் வந்து அவங்க உடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி prajean ஒரு நரேட்டிவ் சொல்றாரு. எனக்கு என்னன்னா இவங்க கரெக்டாக தான் பாக்குறாங்களா, இவரை பார்க்கும்போதே தப்பான, அதாவது தப்பா புரிஞ்சுக்கணுன்னே பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. பார்க்குற நம்மளுக்கெல்லாம் புரியுது, உங்களுக்கு மட்டும் ஏன்டா புரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Tata, bye bye.